ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இது வந்து மியாமி நாட்டில் இருந்து நூற்றி மூன்று மக்களுடன் வந்து கரை கரை ஒதுங்கின என்னென்னு சொன்னால் இந்த படகு. இந்த படகு என்னென்னு சொன்னால் இலங்கையில் வந்து கரை ஒதுங்கி இருக்கின்றது. இதே கணக்குத்தான் நாங்கள் வந்து குடத்தனையிலிருந்து நாக இதுக்கு நாகப்பட்டினத்துக்கு போனாங்க, தேத்தாக்குடி போனாங்க. தேத்தாக்குடிக்கு வந்து அதுக்குள்ளே வந்து அந்த கடலில் போகிற பயணம் இருக்குல்ல, எல்லாத்துலேயும் பயணம் செய்யலாம். ஆனால் கடல் பயணம் செய்யவே முடியாது. ரெண்டு நாள் நாங்கள் அந்த கடலில் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்ட நாங்கள். ஏன்னு சொன்னால் நிறைய பேர் சொல்லுவினம், கள்ளத்தோணியில் போன நீங்கள், கள்ளத்தோணியில் போன நீங்கள், நீங்கள் தான் என்று. ஆனால் அந்த கள்ளத்தோணியில் போனதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், அங்கே ஸ்ரீலங்காவில் நாங்கள் இருந்த காலத்தில் எண்பத்தி ஏழு எண்பத்தேழு எல்லாம் வந்து நெல்லீர் சென்ட்ரல் மில்லர் அடித்த காலம், வான்படை நிலப்படை எத்தனை படையங்களை அடித்தது, எத்தனை செல் தாக்குதல், எவ்வளோ ரொக்கெட்டுகள் அடுக்க அடித்தன, எவ்வளோ அவ்வளவு குண்டுகள், எவ்வளோ வெயிட்டான குண்டுகள், எரியிற குண்டுகள், எவ்வளோ குண்டுகள் எல்லாம் போட்டார்கள். அப்படி இருந்து அதுக்குள்ள இருக்க இல்லாமல் அவ்வளோ கஷ்டத்தில் எங்களால் இந்த நாட்டிலேயே இருக்க இயலாதுன்னு சொல்லி அந்த கிராமம் ஃபுல்லாயே வந்து நாங்கள் இப்படித்தான் ஒரு தோணியில் வந்து நூற்றி அறுபது பேர் நாங்கள் போனோம் நாங்கள் அந்த தோணியில். ஆனால் அந்த அந்த தோணியில் என்னன்னு சொல்லி சொன்னால், சாப்பாடு கொண்டு போன சாப்பாடு எல்லாம் முடிந்தது. இரவு தான் நாங்கள் வெளிக்கிட்டாங்க. ஆனால் உள்ளுக்க வந்து எல்லாரும் அந்த இதுக்குள்ள இருக்கையிலாதுன்னு சொல்லி சத்தி ஒரு ஒரு கொஞ்சம் பேர் என்னென்னா மேலுக்கு போனவர்கள். இந்த மேலுக்கு போய் அந்த ச இந்த சைட்டில் இருந்தவரெல்லாம் சில பேர் கடலுக்கு விழுந்துட்டார்கள். அது நிறைய பேர் கடலுக்கு விழுந்து அப்போவே செத்துட்டார்கள். நிறைய பேர் காணாமல் போயிட்டார் இவ்வளோ பேர். ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்க கஷ்டம் என்னன்னு சொன்னால் வொமிட், லட்டின் எல்லாமே உள்ளுக்க கிடக்கும். அவர்களும் இந்த மீனவர்கள் வந்து உண்மையாக அவர்கள் ஒரு தெய்வம் என்று சொல்கிறது. அவர்களும் அந்த தண்ணியை கீழே அந்த ரவுண்டாக ஒரு இது இருக்கும், அந்த கோல் இருக்கும், அந்த கோலுக்கால தண்ணி எடுத்து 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 ஊற்றி கொண்டு இருப்பார்கள். ஏன்னா இது வந்து இந்த வல்ல இந்த கப்பல் வந்து போய் சேரணும், கரையை சேரணும் என்ற காரணத்துக்கு அவர்கள் கஷ்டப்படுவார்கள். அவர் ஏனென்றால் அவர்கள் விட்டுட்டார்கள், திசையை விட்டுட்டார்கள், இந்தியா போகிற திசையை விட்டுட்டார்கள். ஆனால் இந்த மீனவர்கள் தான் இவ்வளவு கஷ்டப்பட அதில் அந்த மீனவர்கள், இந்தியன் மீனவர்கள் வந்து எங்களை கண்டுட்டார்கள். நேவியும் கண்டு எங்களை அதில் கொண்டு ரக்கிட்டது. தேத்தாக்குடியில் ரக்கின உடனே அங்கே உடனே உடனே சாப்பாடு வந்தது. அந்த அரசாங்கம் செய்தது. இப்பவும் அந்த அரசாங்கம் செய்து, இந்திய அரசாங்கம் செய்து அகதிகளுக்கு வீடு கொடுக்குது, படிப்பு கொடுக்குது. நாங்கள் போனோன்னா நாங்கள் படிக்கலாம்.
மற்றது வந்து எல்லா வசதியும் கொடுக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு மாதம் என்று சொல்லி ஒரு காசு இருக்குது, அகதிகள் காசுன்னு சொல்லி இருக்குது, எல்லாமே கொடுக்குது. ஆனால் இவர்கள் வந்து இப்போ ரங்கி நிற்கிறார்கள். இந்த பிள்ளைகளுக்கு என்ன சாப்பாடு கூட கொடுக்கல, மெடிசன் கொடுக்கல. எத்தனை குழந்தைகள் வந்து இருக்க மயக்கத்தோடு இருக்கிறார்கள். ஆனால் வந்து இவர்கள் இங்கே வந்ததும் பார்க்க இந்த மியாமி நாட்டுக்காரர்கள் என்ன செய்துக்கலாம்டா, இந்தியாவுக்கு போயிருந்தால் இவளுக்கு அவர்களுக்கு ஒரு மெடிசினால் கிடைச்சிருக்கும்.